ஐயோ பயங்கரம், என்ன இவர் அடிச்சாரு, என்ன அவரு அடிச்சாரு, என்ன இங்க அடிச்சாரு, என்ன அங்க அடிச்சாங்க, இப்படித்தான் நடந்துட்டு இருந்துச்சு. மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, பச்சாதாபத்தை பெறுவதற்காக இந்த புதிய நாடகம் அரங்கேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவருக்கு உண்மை நன்றாக தெரியும். அதாவது இவர் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் தொடர்பான மோசடி விவகாரத்திலே ஜாமீனிலே வெளியே திரிந்து கொண்டிருக்கிறார். இவர் OBC பிரிவைச் சேர்ந்த மக்களை திருடர்கள் என்று கூறிய விஷயத்திலே தண்டனையை அடைந்திருக்கிறார். மேலும் இவர் தேசத்தின் உச்ச நீதிமன்றத்திலே பொறுப்பற்ற வகையிலே பேசியதற்காக மன்னிப்பும் கேட்க வேண்டியிருந்தது. இவர் மீது மகத்தான சுதந்திர போராட்ட வீரரான வீர சாவர்கர் போன்ற மாபெரும் ஆளுமையினை அவமதிப்பு செய்தமைக்காக வழக்கு இருக்கிறது. இவர் மீது தேசத்தின் மிகப்பெரிய கட்சியின் தலைவரையே கொலைகாரன் என்று கூறியதன் பேரிலும் வழக்கு நடந்து வருகிறது. இவர் மீது பல தலைவர்கள், அதிகாரிகள், அமைப்புகள் மீது பொய்யுரை பேசினார் என்ற தீவிரமான குற்றச்சாட்டு இருக்கிறது. மேலும் அந்த வழக்குகள் நடந்து வருகின்றன. மதிப்பிற்குரிய அவைத் தலைவர் அவர்களே, சிறு புள்ளை புத்திக்கு என்ன பேசுகிறோம் என்று தெரியாது. அதே போல சிறு பிள்ளை புத்திக்கு எப்படி நடக்கிறோம் என்றும் தெரியாது. மேலும் இந்த சிறு பிள்ளை புத்திக்கு தலைகால் ஏதும் தெரியாத நிலையிலே அவையிலே கூட யாரையாவது கட்டிப்பிடித்துக் கொள்ளுகிறார். இந்த சிறுபுள்ளை புத்தி தன்னுடைய எல்லைகளை எல்லாம் இழந்து விடுகிறார். பிறகு அவையிலே அமர்ந்து கொண்டு கண்ணாலே சைகை செய்கிறார், கண்ணடித்து காட்டுகிறார்.
இவரை பற்றிய உண்மையை மதிப்பிற்குரிய அவைத்தலைவர் அவர்களே, இப்போது தேசம் முழுவதும் தெரிந்து கொண்டு விட்டது. ஆகையினாலேதான் இன்று தேசம் இவரிடத்திலே கூறுகின்றது, நீ அதற்கு சரிப்பட்டு வரமாட்டாய் என்று. உன்னால் ஆகக்கூடிய வேலை கிடையாது.